உடம்பில் வரக்கூடிய அனைத்து நோய்களையும் குணப்படுத்தக்கூடிய, முக்கியமாக சர்க்கரை நோயை குணப்படுத்தக்கூடிய ஒரு அழகிய திருக்கோயில். அது மட்டுமல்லாமல் கிட்டத்தட்ட நாலு யுகங்கள், அதாவது நாலாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையான ஒரு அதிசய திருக்கோயில். இப்படிப்பட்ட பல அதிசயங்கள் மற்றும் அற்புதங்கள் நிறைந்த திருக்கோயிலான கோவில் வெண்ணி என்னும் கிராமத்தில் அமைந்துள்ள வெண்ணி கரும்பேஸ்வரர் திருக்கோயிலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்க மக்களே, நான் உங்கள் சரோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிட்டு பாருங்கள். இது போன்ற வீடியோக்கள் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இத்திருக்கோயிலின் மூலவர் வந்து வெண்ணி கரும்பேஸ்வரர் அல்லது வெண்ணிநாதர். தாயார் யாருன்னா சவுந்தரநாயகி. தலவிருட்சம் வந்து நந்தியாவர்த்தம். தீர்த்தம் வந்து சூரிய மற்றும் சந்திர தீர்த்தம். இந்த கோயிலை வந்து அப்பர் மற்றும் சம்பந்தரால் பாடல் பெற்ற தலம். காவேரி தென்கரை தலங்களில் வந்து நூற்றி ரெண்டாவது தலமாக விளங்குகிறது. சரி, இந்த கோயிலோட தல வரலாறு என்னன்னு பார்ப்போம் வாங்க. முன்னொரு காலத்தில் இந்த கோயிலை சுற்றி ஃபுல்லாக கரும்பு காடாக இருக்குது. எப்படின்னா கரும்பு காட்டுக்குள்ளே இடையில இந்த கோயில் இருக்குதுன்னோட சொல்லலாம். அப்படி வந்து கரும்பு காடாக சுற்றி இருக்குது இந்த கோயிலை சுற்றி. இந்த வழியை வந்து ரெண்டு முனிவர்கள் வந்து தல யாத்திரை மேற்கொண்டு வராங்க. மேற்கொண்டு இந்த கோயிலை தங்குறாங்க. தங்கிட்டு இங்குள்ள இறைவன் வந்து வழிபாடு செய்கிறாங்க. வழிபாடு செஞ்சதுக்கப்புறம் ரெண்டு முனிவர்களுக்கிடையே ஒரு வாக்குவாதம் வருது. என்ன வாக்குவாதம்னா, இந்த தலத்தினுடைய தல விருட்சம் வந்து ஒருத்தர் கரும்புன்னு சொல்கிறாரு, இன்னொருத்தர் வந்து வெண்ணிங்கிறாரு. வெண்ணினா நந்தியாவர்த்தனம், அதான் பெயர், அதுக்கு தான் பொருள். ரெண்டு பேர்த்துக்கு வாக்குவாதம் முத்துரும் பொழுது ஒரு அசிரிதி கேட்குது. இறைவன் சொல்கிறாரு, என்ன சொல்கிறாருன்னா, கரும்பு வந்து என்னோட பெயரில் இருக்கட்டும், வெண்ணி வந்து தலவிருட்சமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அசிரிதி வந்து முடிஞ்சிருது. அதன் காரணமாக தான் இங்குள்ள இறைவனுக்கு வந்து கரும்பேஸ்வரர். இந்த ஊருக்கு பெயர் வந்து கோ கோவில் வெண்ணி. வெண்ணினா தலவிருட்சம், அதை வச்சுதான் ஊருக்கு வந்து கோவில் வெண்ணின்னு பெயர் வந்தது. இறைவனுக்கு வந்து கரும்பேஸ்வரன் பெயர் வந்தது. இதுதான் இந்த கோயிலோட தல வரலாறு. ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு பெருமை இருக்கும். அதே மாதிரி இத்தலத்தின் பெருமை என்னன்னு பார்ப்போம் வாங்க. மிகவும் பழமையான இத்தலத்து இறைவனை வந்து நாலு யுகங்களிலும் வழிபாடு செய்யப்பட்டுள்ளதாக புராணங்கள் வந்து சொல்லுது. இறைவனின் திருமேனி, அதாவது பானத்தில் வந்து கரும்பு கட்டுகளாக கட்டப்பட்டிருப்பது போல காட்சி அமைந்திருக்கும். மற்ற கோயிலில் போய் சிவனை பார்த்தீங்கன்னா கோல வடிவில் இருப்பாங்க. இந்த கோயிலை சிவனை பார்த்தீங்கன்னா சதுர வடிவில் இருப்பாங்க. அதுவும் ஒரு மிக பெரிய கண்கொள்ளா காட்சியாக இருப்பார். அதே மாதிரி சங்க காலத்தில் இவ்வூரில் வந்து வெண்ணிக்குயத்தியார் என்ற பெரும் புலவர் வந்து பிறக்கிறாரு. இவர் பாடிய புறநானூற்று பாடல் வந்து கரிகால சோழனின் வெண்ணிப்போரை வந்து குறிக்கிறது.
கரிகால சோழன் வந்து தன் பதினெட்டு வயதில் இங்குள்ள பிடாரி அம்மனை வழிபாடு செய்து சேர, பாண்டிய மற்றும் குறுநில மன்னர்களை எதிர்த்து போர் செய்து வெற்றி பெற்றுள்ளான் அப்படின்னு சொல்லிட்டு கல்வெட்டு வந்து சொல்லுது. இந்த பிடாரி அம்மனை வழிபாடு செய்பவர்களுக்கு வந்து எதிரி பயம் என்பது கிடையவே கிடையாது என்பது ஒரு ஐதீகம். தான் பெற்ற வெற்றியை கொண்டாடும் விதத்தில் கரிகால சோழனும் முசுகுந்த சக்கரவர்த்தியும் இக்கோயிலுக்கு திருப்பணி செய்யப்பட்டுள்ளதாக தெரிகிறது. முசுகுந்த சக்கரவர்த்தினா உங்களுக்கு தெரியும், திருவாரூர் தியாகராஜர் கோயிலை கட்டியவர். அவருதான் இந்த கோயிலையும் எடுத்து திருப்பணி செய்யப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இதுதான் இந்த கோயிலோட தலத்தின் பெருமை. இந்த கோயிலோட சிறப்பு அம்சங்கள் என்னன்னு பார்ப்போம். பங்குனி மாதம் ரெண்டு, மூணு, நாலு ஆகிய தேதிகளில் வந்து சிவனின் திருமேனி மீது சூரிய ஒளி படர்ந்து சூரிய பூஜை நடக்கிறது. அதே மாதிரி இத்தல இறைவன் வந்து சுயம்பு மூர்த்தியாக வரும் பக்தர்களுக்கு வந்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார். இந்த கோயிலோட திறக்கும் நேரம் வந்து காலை எட்டு மணி முதல் மதியம் பன்னெண்டு மணி வரை, அதே மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரைக்கும் திறந்திருக்கும். இந்த கோயிலோட பொதுவான தகவல் என்னன்னு பார்ப்போம் வாங்க. கிழக்கே நோக்கியவாறு இந்த கோயிலானது அமைக்கப்பட்டுள்ளிருக்கும். எதிர்ப்புறம் பார்த்தீங்கன்னா சூரிய தீர்த்தம் இருக்கும். மூன்று நிலை ராஜகோபுரங்களை கடந்து போனீங்கன்னா உங்களது இடது பக்கம் வந்து சூரியன் சன்னதி, வலது பக்கம் பார்த்தீங்கன்னா நவகிரக சன்னதி, காலபைரவர், சந்திரன் சன்னதி இருக்கும். நேரே பார்த்தீங்கன்னா பலிபீடம், நந்தி இருப்பார். அதுக்குள்ளே உள்ளே போய் பார்த்தீங்கன்னா தாயார் சன்னதி, மூலவரான வெண்ணிக்கரும்பேஸ்வரர் சன்னதி இருக்கும். திருச்சுற்றுல பார்த்தீங்கன்னா நத்தன விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், துர்க்கையம்மன், சண்டீஸ்வரர் இருப்பாருங்க. தனியாக வந்து வெளியில் வந்து விநாயகர், முருகர், வள்ளி தெய்வானையுடன் காட்சியளிப்பார். இதை இந்த கோயிலோட பொதுவான தகவல். இந்த கோயிலோட பிரார்த்தனை என்னன்னா, சகல நோய்களும் சித்தர் சொல்லியிருக்கிற நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு நோய்களும் நீங்கள் இந்த கோயிலை வந்து வழிபடலாம். முக்கியமாக சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் வந்து சர்க்கரையும் ரவையும் கொண்டாந்து இந்த கோயிலை கொடுத்து நீங்கள் அர்ச்சனை பண்ணிட்டு போனீங்கன்னா படிப்படியாக உங்கள் நோயானது குணமடையும் என்பது ஒரு ஐதீகம். இதான் இந்த கோயிலோட பிரார்த்தனை. இந்த கோயிலை பற்றி பல யூடியூப்பில் சொல்லியிருப்பாங்க. சர்க்கரையும் ரவையும் கொண்டு போய் அந்த கோயிலை கொட்ட சொல்லியிருப்பாங்க. நிறைய பேர் வந்திருந்தாங்க. நான் பார்க்குறப்ப வந்து பெங்களூரு அது மாதிரி நிறைய நிறைய வெளி மாநிலத்திலேருந்து வந்து அந்த இடத்துல கொட்டிட்டு போகிறாங்கன்னு வைங்களேன். அங்கே எறும்புகள் அதிகமாகி இன்னொரு வரும் பக்தர்களுக்கு வந்து ரொம்ப இடையூறாக இருக்குது. நம்ம நாம் நம்ம வீட்டில் அப்படி கொட்ட முடியுமா? அப்படி கொட்டுனா என்ன ஆகும்? அதை நினச்சிக்குங்க. இங்கேயே வந்து அறிவுரை சொல்லப்படுகிறது. ரவையும் சர்க்கரையும் வந்து கொண்டாந்து அச்சர் கையில் கொடுத்துட்டிங்கன்னா அவங்க பிரசாதமாக செஞ்சு அன்னதானமாக போட்டுருவாங்க. அதனால் வரும் பொழுது வெத்தலை, பாக்கு, தேங்காய், வாழைப்பழம், நல்லெண்ணெய், நெய், ஊதுபத்தி, அப்புறம் வந்து சர்க்கரை, ரவை எல்லாம் வாங்கிட்டு வந்து அச்சர் கையில் கொடுத்துருங்க. தயவு செய்து கீழே கொட்டாதீங்க. பல யூடியூப்பில் வந்து கீழே கொட்டுன்னு சொல்கிறாங்க. தயவு செய்து நான் சொல்கிறேன், கீழே கொட்டாதீங்க. அச்சரும் அதான் வந்து அவர் சொல்கிறாரு. ஏன்னா அவ்வளோ செலவு பண்ணி இப்போ கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. எல்லாம் நீங்கள் கீழே கொட்டிட்டு போனீங்கன்னா அத்தனை எறும்பு வரும். சுத்தம் பண்ணவங்களுக்கும் கஷ்டம், மற்ற பக்தர்களுக்கும் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நடக்கும் பொழுது காலில் எறும்பு கடிச்சதுன்னா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அதனால் தயவு செய்து சர்க்கரையும் ரவையும் கீழே கொட்ட வந்தால் அச்சர் கையில் கொடுத்துருங்க. இந்த கோயிலோட முகவரி என்னென்னா, தஞ்சாவூர் டு நீடாமங்கலம் சாலையில் தஞ்சாவூர்லேருந்து இருபத்தி நாலு கிலோமீட்டரிலும் நீடாமங்கலத்திலேருந்து நாலு கிலோமீட்டருக்கு முன்னாடியும் இருக்குது இந்த கோயில். கோயில் அமைந்திருக்கும் இடத்தின் பேர் வந்து கோவில் வெண்ணி. இங்குள்ள ஆலயத்தினோட மூலவர் வந்து வெண்ணி கரும்பேஸ்வரர். வெண்ணி கரும்பேஸ்வரர் ஆலயம் கோவில் வெண்ணி. கும்பகோணத்துலேருந்து வர மாதிரி இருந்தால் கும்பகோணம் டு நீடாமங்கலம், நீடாமங்கலத்துலேருந்து தஞ்சாவூர் போகிற சாலையில் ஒரு ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலேயே இந்த கோயிலாக அமையப்பட்டுள்ளது. இதுதான் இந்த கோயிலோட முகவரி. இந்த வீடியோ அனைவருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்கள் வேணும் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் கரெக்டான செய்தியை தான் சொல்லுவேன், எக்ஸ்ட்ரா எதுவும் சொல்ல மாட்டேன். அதாவது படிச்சுட்டு அப்படியே சொல்ல மாட்டேன். அங்கே போய் பார்த்துட்டு எல்லாத்துட்டையும் கேட்டுட்டு உண்மையான தகவலை மட்டும் தான் சொல்லுவேன். அதே மாதிரி உங்கள் உறவினருக்கோ யாருக்காச்சும் சர்க்கரை நோய் இருந்தாலோ இல்லை மற்ற நோய்கள் எது இருந்தாலும் சரி இங்கே வந்து வழிபடலாம். ஏன்னா வந்து நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்து அனைத்து பிணிகளும் நீங்கள் தான் வந்து சம்பந்தர் பாடியிருக்காரே ஒழிஞ்சு சர்க்கரை நோயின்னு சொல்ல, சர்க்கரை நோய் வந்து இப்பத்த காலகட்டத்தில் வந்தது. ஆனால் சர்க்கரை நோயில் பாதிக்கப்பட்டவர்கள் வந்து இந்த கோயிலுக்கு வந்துட்டு போன பிறகு நிறைய முன்னேற்றம் அடைந்ததுன்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்திருக்காங்க. அதனால் வந்து சர்க்கரை நோய் உள்ளவர்கள் வந்து இந்த கோயிலுக்கு வந்து வழிபட்டுட்டு போனீங்கன்னா உங்கள் வாழ்வில் முன்னேற்றம் அடையும். இத்துடன் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.